கொடுத்ததெல்லாம் கொடுத்தார், இது யாருக்காக கொடுத்தார்? ஒருத்தருக்காக கொடுத்தார், இல்ல ஊருக்காக கொடுத்தார், ஒருத்தருக்காக கொடுத்தார்.
ஆடி ஏய் ஆறா, எங்கடா போயிட்டு வர?
கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸி கட்டுவார் சார், டாக்ஸி டாக்ஸி.
ஏய் ஏன்டா இப்படி குடிச்சு சாவுறீங்க?
முடியல சார், மறக்க முடியல, மனசு தாங்கல சார், தாங்கல.
என்னடா ஆச்சு?
சொல்றேன் சார், சொல்றேன். அரசாங்கம் நடத்த வேண்டியதை தனியார் நடத்துது, தனியார் நடத்த வேண்டியதை அரசாங்கம் நடத்துது. இந்த அரசாங்கம் பண்ற கொடுமை இருக்கே.
டேய் எனக்கு ஒன்றும் புரியல, கொஞ்சம் தெளிவாக தான் சொல்லேன்.
சொல்றேன் சார், தெரிஞ்சுக்கோங்க. கல்வி, மருத்துவம், போக்குவரத்து இதெல்லாம் அரசாங்கம் நடத்த வேண்டியது. ஆனா இப்ப கரகம் எல்லாம் தனியார் மயமாச்சு. கொள்ள காசு கொள்ளடிக்கிறாங்க. ஆனா பாழா போன அரசாங்கம் Tasmac ஒழிக்காம தானே வச்சுக்கிட்டு இந்த கன்றாவிய ஒழிக்காம குடிச்சு அடிமையாக்கி கொள்ள குடும்பத்தை அழிச்சு இந்த பாழா போன பைத்தியக்கார நாய்ங்க ஆடுறானுங்க. இது நான் என்னன்னு சொல்லுவேன்? படுபாவி பசங்க இப்ப கூட பலாயிரம் கோடி மோசடின்னு சொல்றாங்க. என்னன்னு தெரியல. இந்த பணத்தை பூரா எங்க பதுக்கி வச்சிருக்காங்கன்னு புரியல. இதெல்லாம் கேட்கும் போதுதான் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார், கஷ்டமா இருக்கு சார்.
சரி, இதை தெரிஞ்சு ஏன் குடிக்கிறீங்க?
என்ன சார் பண்றது? ஊருக்கு ஊரு பள்ளிக்கூடம் தொடங்குறானா, ஒரு கூட்டம் கோயிலை கட்டி கொள்ளடிக்குது, ஒரு கூட்டம் Tasmac திறந்து கொள்ளடிக்குது. தெருவுக்கு தெரு Tasmac ஓப்பன் பண்ணி வச்சிடறாங்க. பள்ளியை ஓப்பன் பண்ணாம Tasmac ஓப்பன் பண்ணி வைக்கிறாங்க. அதை பார்த்தா கட்டுப்படுத்த முடியல சார், கட்டுப்படுத்த முடியல சார். பாழா போன மனசு வேணாங்குது. ஆனா இந்த மூளை இருக்கே மூளை வேணும் வேணும். என்ன சார் பண்றது?
சரி, இப்போ நீ தினமும் குவார்ட்டர் குடிக்கிறன்னு வச்சிக்க, ஒரு நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு நாளைக்கு ஒரு குவார்ட்ரு நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபானா ஒரு மாதத்துக்கு நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா, ஒரு வருஷத்துக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுவா. இதை நீ குடித்து அழிக்காமல் சேமிச்சிருந்தேன்னா உன் குடும்பம் நல்லா இருந்திருக்கும், நீ நல்லா இருந்திருப்ப. இன்னொன்று சொல்கிறேன் கேட்டுக்க. ஒரு நாளைக்கு ஒரு குவார்ட்டருக்கு பத்து ரூபா வாங்குறாங்கன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு கடைக்கு குறைஞ்சபட்சம் ஐநூறு பேர் வராங்கன்னா அந்த ஐநூறு பேருக்கு பத்து ரூபா மேலே ஐயாயிரரூவா வருது. தமிழ்நாட்டில் மொத்தம் நாலாயிரத்தி எட்நூற்றி இருபத்தொம்போது கடை இருக்குது. அப்போ ஒரு கடைக்கு ஐயாயிரரூவானா நாலாயிரத்தி எட்நூற்றி இருபத்தொம்போது கடைக்கு ரெண்டு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா வருமானம் வருது பர் டே, ஒரு நாளைக்கு. அதுவே ஒரு மாதத்துக்கு எழுபத்தி ரெண்டு கோடியே நாற்பத்தி மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வருமானம் வருது. அதே ஒரு வருஷத்துக்கு கணக்கு போட்டால் சராசரி எட்நூற்றி அறுபத்தொம்போது கோடியே இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா வருது. நல்லா கேட்டுங்க. பத்து ரூபா தானே போனால் போகுது அப்படின்னு இருக்கக்கூடாது. பத்து ரூபா தானே போய் வாங்கி குடிக்கலான்னு குடித்தா கவர்மெண்ட்டுக்கு தான் லாபம். ஸ்டாலின் ஐயா சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு பயனும் இல்லை. குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் குடும்பத்தை அழிக்கும் அழிக்கும்.
சார், இனிமே இந்த சரக்கு நான் தொடமாட்டேன் சார். நான் உழைக்கிறேன், சம்பாதிக்கிறேன், என் குடும்பத்தை நல்லா பார்த்துக்க போறேன். மக்களே தெரிஞ்சுக்கிங்க, புரிஞ்சுக்கிங்க.